Friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா சக்கரவல்லி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 2 சக்கரவல்லி கிழங்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இது நல்லா வேக வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே நல்லா கனிஞ்ச வாழைப்பழமும் வந்து நான் ஒன்று சேர்த்துக்கிறேங்க. தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்குங்க. பாருங்கள், நல்லா வந்து நல்லா பழுத்த பழமாக பார்த்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இது நல்லா வந்து கைகளால் ஒரு முறை நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. இல்லை மேஷர் வச்சு கூட நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் தனியாகவும் துருவிட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம எடுத்திருக்க சக்கரவள்ளி கிழங்குல வந்து நல்ல ஒரு ஸ்வீட் இருக்கும், வாழைப்பழத்துலேயும் ஸ்வீட் இருக்குங்க. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நல்ல தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலந்து விட்டுக்கணுங்க. பாருங்கள், இப்போ வந்து நமக்கு குறைவாக இருக்குது. திரும்பவும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், திரும்பவும் வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணும்போது வெல்லமும் நல்லா வந்து மெல்ட் ஆகிட்டு வருங்க. அதிகமாக தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. கரெக்டாக வந்து தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இன்னுமே வந்து நமக்கு தண்ணி வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது. திரும்பவும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதை அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கணும். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்திருக்க கப்பில் 1.5 கப் அளவுக்கு நமக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டதுங்க. 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு வெல்லம், ஒரு வாழைப்பழம், அரை கப் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு, 1.5 கப் அளவுக்கு தண்ணிங்க. இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறி வரட்டும். பிறகு வந்து நம்ம தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது ஸ்வீட்டோட தன்மையை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம தோசையாக செய்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா குழி பணியாரம் மாதிரி கூட செய்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எது வந்து விருப்பமாக இருக்கோ அது போல் நம்ம செய்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்களன்னா நம்ம தோசையை செய்து எடுத்துக்கலாங்க. நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டோம். பாருங்க, தோசை வந்து செய்யறதுக்காக தோசை தவா வந்து நம்ம சூடுபடுத்திக்கிட்டோங்க. இதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சமாக நெய்யோ அப்படி இல்லைன்னா வந்து ஆயிலை வந்து சேர்த்துக்குங்க. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துக்க போகிறேன். பாருங்க, நெய் வந்து நான் சேர்த்து விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த தோசை தவா பார்த்தீங்களன்னா மீடியமான ஹீட்லேயே இருக்கணுங்க. இப்போ நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால சட்டுன்னு வந்து கருகி போயிடும். அதனால் மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி தவா வந்து நல்லா சூடாயிட்டு இருக்கணுங்க. பாருங்க, தவா நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியமான ஹீட்டுக்கு நம்ம வச்சுட்டு இப்போ நம்ம தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. ஒரு முறை நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு வந்து கீழே கருகி வரும். பாருங்க, நல்லா வந்து மிடில் நல்லா வெந்து வந்திருக்கு. மீடியமான ஹீட்லேயே வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, மேல் பக்கம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் கொஞ்சமாக வந்து நெய் வந்து நம்ம விட்டுக்கலாங்க. நெய் வந்து சேர்த்து நம்ம தோசையை சேர்த்து எடுத்துக்கும் போது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்க, இன்னொரு சைடும் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, சூப்பராக நம்ம சக்கரவல்லி கிழங்கு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லா தோசைகளும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. சக்கரவல்லி கிழங்கும் ஒரே ஒரு வாழைப்பழம் இருந்தாலே போதுங்க. டக்குன்னு வந்து இந்த ஸ்நாக்ஸை செய்து முடிச்சிடலாம். பிள்ளைங்களுக்கு வேக வச்சு சக்கரவல்லி கிழங்கை தரத்தை விட இது போல் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸை தோசையாவோ அப்படி இல்லைன்னா பணியாரமாவோ நீங்கள் செய்து கொடுத்தீங்களன்னா பிள்ளைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ சக்கரவல்லி கிழங்கு பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இது போல் நீங்கள் செய்து சாப்பிட்டீங்களன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேர்த்திருக்க பொருட்கள் எல்லாமே ஹெல்த்தியான பொருட்களை சேர்த்து நம்ம செய்திருக்கிறதுனால பெரியவங்க கூட சாப்பிட்லாங்க, நல்லாவே வந்து ஜீரணாகும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.